வணக்கம். இடி விழுந்தாலும் தமிழர்கள் இடியப்பம் சாப்பிடாம இருக்க மாட்டார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இடியப்ப பிஸ்னஸ்ன்றது ஒரு சிறந்த பிஸ்னஸ். அதாவது பலர் திருப்பி திருப்பி கொமாண்டில் என்னட்ட கேள்விகள் கேட்டபடியாகத்தான் இந்த வீடியோவை உருவாக்கி ஒருக்கா உங்களுக்கு க்ளீனாக நம்பரையும் போட்டு நீங்களா நேராக அவரோட தொடர்பு கொண்டு கதைத்து உங்களுக்கு தேவையான இடியப்ப உரல்கள் எல்லாம் இடியப்ப மிஷின்களை வாங்க முடியும். ஆம், இடியப்ப பிஸ்னஸ் செய்ய விரும்பினாக்கள் இந்த இல்லாட்டி ஏதேனும் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறாக்களுக்கு இந்த இடியப்ப machine உபயோகப்படும். இது இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு நபர் தான் விற்கிறார். அங்கே தான் அந்த machine இருக்குது. அதை விட அவர் சொன்ன இன்னொரு விடயம் என்னென்னா, தேங்காய் திருவுற மிஷினும் இருக்குன்னு சொன்னார். அதாவது அது என்ன வித்தியாசமான தேங்காய் திருவப்பன்னு எனக்கு கண்டா தெரியல. ஆனால் அந்த மிஷினும் அவர்கிட்ட இருக்குது. முடிஞ்சவர்கள் அவரோட தொடர்பு கொண்டு அவர்கிட்ட நம்பர் தான் கீழே போட்டிருக்கிறேன். அந்த நம்பருக்கு பலர் என்னிட்ட வந்து இன்பாக்ஸுக்குள்ளே கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் நான் தனித்தனியாக கொமாண்ட்ஸ் அதாவது நம்பரை போட முடியாத காரணத்தால் பொதுவாக நம்பரை போட்டிருக்கேன். அவர்கிட்டயே நீங்கள் என்ன விலை, எவ்வளவு இங்கே அங்கேருந்து இங்கே அனுப்புறதுக்கு எவ்வளோ முடியும் என்று எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ளலாம். நண்பர்களே, இந்த இடியப்ப machine அதாவது வாங்க விரும்பினாக்கள் வாங்குங்க. அப்படி இல்லை இது உங்களுக்கு பிரயோஜனப்படாண்டா இந்த வீடியோவை தட்டி விட்டுட்டு மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படுறவர்களுக்கு தட்டி விட்டுட்டு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க. நன்றி, வணக்கம். இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது இந்த இடியப்ப machine. நன்றி.